தனித்து போட்டியிட்டு தான் போக போறீங்க, அந்த இதை பேசுனீங்களா இல்ல கூட்டணி குறித்து பேசுனீங்களா?
இல்ல, இதுதான் இப்ப நான் படிச்சதுல என்ன இருக்கு? நாங்க வந்து எந்த கூட்டணியா இருந்தாலும் எங்கள் 2 நிபந்தனைகளை அடிப்படையில தான் நாங்க வந்து கூட்டணி வைக்க முடியும்னு சொல்லியிருக்கோம்.
சார், இது சார்பாக ஒரு குழு அமைத்து இது பண்றதுக்கு நிர்வாக குழு
அதுக்குதான் குழு அமைச்சிருக்கு. இன்று Makkal Needhi Maiam தலைமை அலுவலகத்தில் நடந்த நிர்வாக குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்டு கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. முதல் தீர்மானம், மக்கள் நீதி மய்யத்தின் 7ஆம் ஆண்டு துவக்க விழாவை மிக பிரம்மாண்டமான அளவில் நடத்த செயற்குழு நிர்வாக குழுவில் முடிவெடுக்கப்பட்டது. இரண்டாவதாக, மக்கள் நீதி மய்யம் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் பிப்ரவரி மாத இறுதியில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக, தற்போதைய அரசியல் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு மக்கள் நீதி மய்ய
மக்கள் நலன்
கட்சியினுடைய தலைவர் அவர்கள் அனுமதியோடு மக்கள் நலன்களுக்கு உகந்த மக்கள் நீதி மய்ய கொள்கைகளுக்கு ஒத்து போகக்கூடிய தேர்தல் வியூகங்களை உருவாக்க தகுதிசால் உறுப்பினர்களை கொண்ட குழு ஒன்றை அமைக்க நிர்வாக குழுவிற்கு இந்த பொதுக்குழு முழு அதிகாரம் அளித்துள்ளது என தீர்மானிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. நான்காவதாக, மாற்றுத்திறனாளிகள் வாழ்வு மேம்பாட்டிற்காக மக்கள் நீதி மய்யம் ஆற்றி வரும் பணிகளை வலுப்படுத்தும் விதமாக மாற்றுத்திறனாளிகளுக்கென ஒரு புதிய அணியை உருவாக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக, காலநிலை மாற்றத்தின் கோர விளைவுகளை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகள் எதிர்கொண்டு வருவதை மனதிற்கொண்டு மண்டல வாரியாக மக்கள் நீதி மய்ய பேரிடர் மீட்பு குழுக்கள் அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆறாவதாக, வருகின்ற ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் தினம். ஒவ்வொரு தேசிய வாக்காளர் தினத்திலும்
போதும்.
தலைவர் அவர்கள் வீடியோக்கள் வாயிலாகவும் அறிக்கைகள் வாயிலாகவும் வாக்களிப்பதின் அவசியத்தை வலியுறுத்தி வருகிறார். இளைஞர்கள் அவசியம் வாக்களிக்க வேண்டும் என்று, வாக்காளர் அடையாள அட்டையை பெற வேண்டும் என்று அவர் கலந்து கொள்ளும் கல்லூரி நிகழ்ச்சிகள் உட்பட அனைத்து நிகழ்ச்சிகளிலும் வலியுறுத்தி வருகிறார். தலைவரின் வழிகாட்டுதலின்படி மக்கள் நீதி மய்யம் கட்சியின் உறுப்பினர்கள் தேசிய வாக்காளர் தினத்தன்று வாக்களிப்பதின் அவசியத்தை வலியுறுத்தி விரிவான பிரச்சாரங்களை களத்திலும் சமூக வலைதளங்களிலும் மேற்கொள்வார்கள் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஏழாவதாக, நமது தலைவர் அவர்களின் சிந்தனைகளின் தொகுப்பாக வெளியாகி இருக்கும் மையம் தேர்ந்தெடுத்த படைப்புகள் என்ற புத்தகம் சென்னை புத்தக கண்காட்சியில பெரும் வரவேற்பினை பெற்று அதிக அளவிலே விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. அதற்கு கமல் பண்பாட்டு மையம் மிகப்பெரிய அளவிலே முயற்சியை மேற்கொண்டிருக்கிறதை இந்த நிர்வாக குழு மற்றும் செயற்குழு பாராட்டுகின்றது. இன்று நடைபெற்ற நிர்வாக குழு மற்றும் செயற்குழு கூட்டத்திலும் தலைவர் அவர்களுடன் பிற நிர்வாகிகளும் கலந்து உரையாடினோம். எந்த கூட்டணியை எங்களுடைய
2
இரண்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் தான் அமைய முடியும். தமிழ்நாட்டில் வளர்ச்சியிலும் தமிழக மக்கள்களின் நலன்களிலும் எந்த சமரசமும் அனுமதிக்கப்படாது. எங்கள் தலைவர் நம்மவரின் சிந்தனைகளோடும் கொள்கைகளோடும் ஒத்து போகிறவர்களுடன் மட்டும்தான் கூட்டணி அமையும். இந்த இரண்டு நிபந்தனைகளோடும் ஒத்து வராவிட்டால் 40 தொகுதியிலும் தனித்து போட்டியிட தயங்க மாட்டோம் என முடிவெடுத்தோம்.
இல்ல சார், இப்போ நீங்க இன்றைய கூட்டத்துல ஏற்கனவே ஒரு கூட்டணி பற்றி நாங்க பார்த்துக் கொள்கிறோம் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து தலைவர் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு கூட்டத்துல நீங்க தனித்து போட்டியிட்டு தான் போறீங்க, அந்த இதை பேசுனீங்களா இல்ல கூட்டணி பற்றி பேசுனீங்களா?
இல்ல, இதுதான் இப்ப நான் படிச்சதுல என்ன இருக்கு? நாங்க வந்து எந்த கூட்டணியா இருந்தாலும் எங்கள் இரண்டு நிபந்தனைகளை அடிப்படையில தான் நாங்க வந்து கூட்டணி வைக்க முடியும்னு சொல்லியிருக்கோம்.
எந்த மாதிரி நிபந்தனைகள் இருக்கு சார்?
சார், இது சார்பாக ஒரு குழு அமைத்து இது பண்றதுக்கு நிர்வாக
அதுக்குதான் குழு அமைச்சிருக்கோம்.
குழுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க செயற்குழு வந்து.
அது வந்து நிர்வாக குழு ஒரு குழு அமைக்கும்.
தொகுதி பங்கீடு தொடர்பா நிபந்தனையா இல்ல வேற ஏதாவது நிபந்தனைகள் இருக்கா சார்?
இந்த நிபந்தனைகள் வந்து எங்க கட்சியின் கொள்கைகளோடு ஒத்து போகிற அந்த நிபந்தனை தான்.
ஏற்கனவே திமுக கூட கூட்டணி இருக்கிற மாதிரி ஏற்கனவே தகவல்லாம் ஒரு 6 மாத காலமா பரவி.
அது உங்களுக்கு கிடைத்த தகவல், நாங்க எந்த முடிவும் சொல்லவில்லை.
அதாவது இப்ப ஒரு குழு அமைக்கிறாங்கங்க, நிர்வாக குழுக்கு அந்த குழு அமைப்பதற்கான அதிகாரத்தை செயற்குழு கொடுத்திருக்கிறாங்க. இனி அந்த குழு அமைத்து முடிவெடுக்கப்படும்.
ஓகேவா?
இல்ல, அதெல்லாம் இந்த குழு முடிவு.
அதெல்லாம் கிடையாது, குழு தான் முடிவு பண்ணும்.